அன்பு உறவுகளே, காட்டில் சிங்கம் ஒன்று தான் ராஜா என்ற அகங்காரத்தோடு உணவிற்காக இல்லாமல் பொழுதுபோக்கிற்காக எல்லா மிருகங்களையும் கொன்று உயிர் பயத்தில் வைத்திருக்கிறது. எல்லா மிருகங்களும் சிங்கத்திடம் சென்று தினம் ஒருவராக நாங்களே உங்களுக்கு உணவாக வருகிறோம் என்கிறது. சிங்கம் ஒத்துக்கொள்கிறது. ஒரு நாள் முயலின் முறை வருகிறது. தாமதமாக முயல் செல்கிறது. ஏன் தாமதம் என்று சிங்கம் கோபமாக கேட்கிறது. உங்களை விட பலம் வாய்ந்த சிங்கத்திடமிருந்து தப்பித்து வருகிறேன் என்கிறது. என்னை விட பலம் வாய்ந்ததா, எங்கே காட்டு என்று முயலோடு செல்கிறது. அங்கே முயல் ஒரு கிணற்றை காட்டுகிறது. அங்கே பார்த்தால் கோபத்தோடு ஒரு சிங்கம் இருக்கிறது. என்னை விட பலம் வாய்ந்தவனா என்று கிணற்றில் இருக்கும் உருவத்தை பார்த்து கத்துகிறது. அது காட்டில் எதிரொலிக்கிறது. இதை கேட்டவுடன் சிங்கத்திற்கு கோபம் அதிகமாகி உன்னை கொல்கிறேன் என்று கிணற்றில் குதித்து உயிர் விடுகிறது. புத்திசாலி முயலை எல்லா மிருகங்களும் பாராட்டி சந்தோஷமாக வாழ்கிறது. அகங்காரம் வந்துவிட்டால் உண்மைகள் கண்ணுக்கு தெரியாது என்பதை புரிந்து கொள்வோம்.